பிரபல சதுரங்க வீரர் குகேஷுக்கு 5 கோடி ரூபாய் வழங்கிய தமிழக அரசு இந்தியாவின் அண்டர் 18 பெண்கள் அணிக்கு ஆசிய தங்கப் பதக்கம் வழங்க காரணமான Kabbadi சாம்பியன் கார்த்திகாவுக்கு ரூபாய் 25 லட்சம் மட்டும் வழங்கியது ஏன் என்று கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. பரிசுத் தொகையில் காட்டப்பட்ட 20 மடங்கு வித்தியாசம் விளையாட்டின் அடிப்படையில் மட்டுமல்ல, பாலினம் மற்றும் சமூகத்தின் அடிப்படையில் இது ஒருதலைப்பட்சமானது என்ற குற்றச்சாட்டுகளையும் தூண்டியுள்ளது. கார்த்திகாவின் வெற்றி மற்றும் அடக்கமான மன உறுதி தமிழக கிராமப்புற வலிமையின் சக்தி வாய்ந்த அடையாளமாகும். ஒரு எளிமையான பின்னணியிலிருந்து வந்த அவர் தமிழகத்தின் பாரம்பரிய விளையாட்டான கபடியில் காட்டிய ஆர்வம், உறுதி அவரது தடைகளை உடைக்கும் பட்டியலின பெண்களின் உறுதியை பிரதிபலிக்கிறது. இருப்பினும் உலகளவில் கொண்டாடப்படும் தடகள வீராங்கனையான அவருக்கு கொடுக்கப்பட்ட அங்கீகாரம் நகர்ப்புறங்களில் கொண்டாடப்படும் செஸ் வீரர் குகேஷுக்கு அடுத்ததாக உள்ளது. இது சமூகத்தின் அடித்தட்டு மக்கள் செய்து வரும் சாதனைகளை விட மேல்தட்டு மக்களின் விளையாட்டுகளுக்கான திமுகவின் விருப்பத்தை வெளிப்படுத்துகிறது. மற்ற மாநிலங்கள் தங்கள் Kabbadi வீரர்களை எவ்வாறு நடத்துவதுடன் ஒப்பிடும்போது இந்த வேறுபாடு இன்னும் தெளிவாகிறது. ஆசிய விளையாட்டுப் போட்டிகளில் தங்கப்பதக்கம் வென்ற இந்திய Kabbadi அணி வீராங்கனையான 21 வயது பூஜா ஹத்வாலா கார்த்திகாவைப் போலவே அதே நிறுவனத்தில் பயிற்சி பெற்றார். இவர் ஏற்கனவே 22 பதக்கங்களை வென்றுள்ளார். மேலும் 2023 போட்டியில் இளைய வீராங்கனை என்ற நட்சத்திர அந்தஸ்தை பெற்றார். 2022ஆம் ஆண்டில் ஹரியானாவை ஆளும் பாஜக அரசாங்கமும் பாஜக மூத்த தலைவர் மனோகர் லால் கட்டரும் அவருக்கு ரூபாய் 3 கோடி பரிசுத் தொகை அளித்ததுடன் விளையாட்டுத் துறையில் மூத்த பயிற்சியாளர் என்கிற பதவியை வழங்கினர். இவர்களுடன் ஒப்பிடுகையில் கார்த்திகாவுக்கு தமிழக அரசு செய்த மரியாதை என்னவென்று நம்மால் புரிந்து கொள்ள முடியும். இதற்கு சமூக ஊடகங்கள் கார்த்திகாவுக்கு ஆதரவாக வெடிக்க ஆரம்பித்துள்ளன. திமுக பேசும் சமத்துவம் பற்றி கேள்வி எழுப்பி வருகின்றன. இதுதான் திமுக தான் உயர்த்துவதாக கூறும் சமூகங்களில் இருந்து வந்த சாம்பியன்களுக்கு செய்யும் கௌரவமா? சமூக நீதி பற்றி எப்போதும் பேசும் திமுக தாழ்த்தப்பட்ட சமூகங்களில் பிறந்த வீராங்கனைகள் மீது காட்டும் அக்கறையா இது என கேள்விகள் எழுப்பி வருகின்றனர். குகேஷ் தமிழ்நாட்டின் அறிவுத்திறன் என்றால் Karthika தமிழகத்தின் பலமாவார். இதில் ஒருவருக்கு மட்டும் ஏன் பல கோடிகள் தர வேண்டும்? இன்னொருவருக்கு மட்டும் ஏன் மிகவும் குறைவான தொகை தர வேண்டும்? அரசாங்கம் இந்த அநீதி குறித்து மறுபரிசீலனை செய்ய வேண்டும். விளையாட்டுத் துறையில் வீரர்களுக்கு அளிக்கப்படும் பரிசுத்தொகை குறித்த அளவுகோல்களை வெளிப்படையாக விளக்க வேண்டும். இல்லை என்றால் இது திராவிட மாடல் ஆட்சியின் தோல்வி என்றே கூறப்படும். இதை திமுக அரசு உணர்ந்து இனியாவது பெண்களுக்கும், குறிப்பாக கிராமப்புற பெண்களுக்கும், அதிலும் பட்டியலின சமூக பெண்களுக்கும் உரிய சமநீதியை விளையாட்டுத் துறையில் வழங்க முன்வர வேண்டும் என்று கோரிக்கைகள் எழுந்து வருகின்றன.